வணக்கம் Mangayar Ulagam. நான் உங்கள் சரசா சங்கர். நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீங்களும் நல்லா இருக்கீங்களா? வாங்க காலிஃப்ளவர் ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். காலிஃப்ளவரை நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு சுடு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடணும். அதுக்கடுத்து எடுத்து வடிகட்டிட்டு திரும்ப தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள், அப்புறம் குழம்பு தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். ஒரு 10-15 நிமிஷத்துலேருந்து ஆஃப் அன் ஹவர் வரைக்கும் அதை ஊறலாம். நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற விட்டுட்டேன். அந்த கேப்பில் சாம்பார் உருளைக்கிழங்குலாம் செஞ்சு முடிச்சிட்டேன். லாஸ்ட்டாக இப்போது ஃப்ரை பண்ண போகிறேன். ஆக்சுவலாக நான் இது போட மறந்துட்டேன், பட்டை லவங்கம் போட்டு லாஸ்ட் அதையும் போட்டேன். போட்டுட்டு திரும்ப மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த பட்டை லவங்க பொடி, பட்டை லவங்கம் சோம்பு எல்லாம் மிக்ஸ் பண்ணி மிக்சியில் அரைச்சி வச்சிங்கன்னா எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ண வேண்டியது தான். டீப் ஃப்ரை பண்ணி எடுத்தால் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக ஹையில் வச்சாலும் தீஞ்சு போயிடும், ரொம்ப சிம்மில் வச்சாலும் வேகாது. கொஞ்ச நேரம் ஹையில் வைக்கணும், அடுத்து சிம்மில் வச்சு திரும்ப ஹையில் தூக்கி விட்டு நல்லா செவந்து வந்துடும், எடுக்க வேண்டியது தான். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வேறு எப்படி செய்வீங்க எனக்கு அதையும் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் ஏன்.